வணக்கம் பத்திரிகையாளர் கோடங்கி. இப்போ நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த இடம் இருக்குல்ல, இது கம்ப்ளீட்டா இதுல இருந்து அப்படியே வந்து ஃபுல்லா காலியா இருக்கு. இந்த இடம் தான் வி சாலையில இருக்கிற நம்ம vijay அவர்களுடைய தவெக தமிழக வெற்றி கழகத்தோட முதல் மாநாடு நடத்துகிற இடமாக இந்த இடத்த தான் அவங்க வந்து தேர்வு பண்ணியிருக்காங்க. இன்னும் இந்த இடத்துல எந்த வேலையுமே நடக்கலைங்க. இன்னைக்கு வந்து என்ன தேதி, இன்னைக்கு இது வரைக்கும் ஒரே ஒரு விஷயம் கூட இங்க நடக்கவே இல்லை. ஆனா ஒரு இடத்துல வந்து சகப்பு கலர்ல ஒரு குச்சி ஒண்ணு நட்டுருக்காங்க. சின்னதா ஒரு குச்சி, இவ்வளவு ஒரு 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 அடி உயரம் உள்ள ஒரு குச்சி ஒண்ணு நட்டு வச்சிருக்காங்க. அந்த இடத்துல தான் மேடை போட போறாங்க. அந்த இடம் தான் அதற்காக தேர்வு செய்யப்பட்ட இடம். ஆனால் மற்றபடி ஃபுல்லா பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா எம்டியா இருக்கு. இது வந்து தரிசு நிலமா இருக்கு. இது விளை நிலமாக அவங்க எதுவும் பண்ணல போல இருக்கு. ரொம்ப காலமா அது அப்படியே கிடப்புல இருக்கிறதுனால காலியா இருக்கு. ஆனா நெடுஞ்சாலையை ரொம்ப ஒட்டியா இருக்கு. நெடுஞ்சாலையில இருந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு நூறு மீட்டர்ல வந்து நூறு இரநூறு மீட்டர்லயே உள்ள வந்துடலாம் நீங்க. ஒரு நல்ல சாலை இருக்கு. இது வந்து வாகனம் போறதுக்கான சூப்பரான ஒரு ரோடு வந்து பேரலா ஒரு ரோடு இருக்கு. ஃபுல்லாவே வண்டி எங்க வேணாலும் நிறுத்திக்கலாம் நீங்க. அந்த அளவுக்கு பெரிய இடம் தான். இந்த இடத்துல வந்து அவர் வந்து தேர்வு செஞ்சிருக்கிறது ஒரு பெரிய ஆச்சரியமான விஷயம். ஏன்னா வந்து நெடுஞ்சாலையை ஒட்டி அதுவும் ரொம்ப பெரிய கூட்டம் வந்தா கூட உள்ள போயிடலாம், டம்ப் பண்ணிடலாம். ஃபுல்லா இந்த இது இந்த கிராமம் வந்து ஃபுல்லாவே இந்த பக்கம் ரோடு போகுது போல இருக்கு. ஸோ எங்க போனா நம்ம வண்டியை நிறுத்திக்கலான்ற மாதிரி. ஆனா அந்த மாநாடு தேதி வந்து என்ன அறிவிச்சாங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் இல்லை. இப்போ வரைக்கும் நம்ம விசாரிக்கிறோம். அங்க இன்னும் மீட்டிங் போயிட்டு இருக்கு போல இருக்கு. அங்க என்ன மீட்டிங்ல என்ன முடிவு எடுக்கிறாங்க தெரியல. ஒரு வேளை நம்ம பேசி முடிச்சுட்டு ஈவினிங் இந்த வீடியோ அப் பண்ற நேரத்துல கூட அந்த உங்களுக்கு தேதிகள் வரலாம். ஆனாலும் தேதி நிச்சயமாக இருபத்தி மூணு இருக்க வாய்ப்பு இல்லை. இருபத்தி மூணு இருக்க வாய்ப்பு இல்லைன்னு ஏன் அவ்வளவு ஆணித்தரமா உறுதியா நம்ம சொல்றோம்னா, நம்ம ஏற்கனவே நிறைய அதுக்கான காரணங்கள்லாம் சொல்லியிருக்கிறோம். இப்பவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இருபத்தி மூணுல செய்யணும் அப்படின்னு சொன்னா நிச்சயமா இந்த இடத்துல வந்து இதற்கான பூர்வாங்க பணிகளை ஆரம்பிச்சிருக்கணும். ஆஹ் இந்த நேரம் வந்து அந்த மேடை அமைக்கிற பணிகள்ல இருந்து மற்ற எல்லா வேலைகளும் இங்க ஆரம்பிச்சிருக்கணும். அதுக்கான எந்த பணிகளும் நடக்காததுனால இருபத்தி மூணு அதற்கான சாத்தியக்கூறுகள் ரொம்ப ரொம்ப கம்மி. கம்மின்னு இல்லை இல்லை அதுதான். ஆனால் இப்ப நமக்கு கிடைக்கிற தகவல் என்னன்னா, அக்டோபர் மாசத்துல முதல் வாரத்திலேயோ இரண்டாவது வாரத்திலேயோ ஒரு தேதியை ஃபிக்ஸ் பண்ணிட்டு அந்த தேதிகள் நம்ம போகலாம். ஏன்னா குறைந்தபட்சம் இந்த மேடை அமைக்கிற பணியில ஆரம்பிச்சு, கழிவறை அமைக்கிற பணியில ஆரம்பிச்சு, மற்ற உணவு கூடங்கள் செய்யற விஷயங்கள் ஆரம்பிச்சு, மற்ற விஷயங்கள் இதை கிளீன் பண்றதுக்கு எப்படியும் குறைஞ்சபட்சம் அவங்க வந்து ஒரு வாரம் எடுத்துப்பாங்க. அதுக்கப்புறம் மேடை அமைக்கிற பணி, இதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து நாட்கள் நமக்கு தேவைப்படும் இந்த இடத்த வந்து அவங்க சீர் பண்ணி பண்றதுக்காக. இது முதல் மாநாடு. ஏற்கனவே எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது, மாநாடுகள் நிறைய நடத்திருக்காங்க. மற்ற அரசியல் கட்சிகள் மாதிரி இவங்களுக்கு வந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா நீங்க வந்து சொல்ல வேண்டியதே இல்லை. பட் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இவங்களுக்கு ரொம்ப கம்மி. அதனால வந்து இவங்களுக்கு அந்த பிரச்சனையில தொய்வு ஏற்படுது. இந்த தொய்வு காரணம் வந்து அவரோட அனுபவமின்மை தான். அதை நம்ம குறையாலாம் சொல்ல முடியாது. காவல்துறை இவங்க கிட்ட இவங்க கொடுத்த அந்த கடிதமும் அந்த காவல்துறை தாமதமாக அதுக்கு வந்து டைம் எடுத்துக்கிட்டு கொடுத்த விஷயமும், அது வாங்கின பிறகு இவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த முப்பத்தி மூணு கண்டிஷன்ஸ், அந்த கண்டிஷன் சொல்லப்படுகிற ஆலோசனைகள், அது வந்து இவங்க எப்படி நம்ம நேர்த்தி பண்ண போறோம், எப்படி நம்ம அதை வந்து சரி பண்ண போறோம்ன்ற விஷயங்கள் இருக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு கட்டத்துக்கு மேல இப்ப என்ன பண்ண போறாங்க அப்படின்றதுதான் பெரிய கேள்விக்குறியா இருக்கு. இந்த மாநாட்டுல நிச்சயமான முக்கியஸ்தரெல்லாம் மட மேடை ஏத்துவாங்களா அப்படின்னா நிச்சயமா மேடை ஏத்த வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மின்னு தான் சொல்றாங்க. நிறைய பேர்ட்ட பேசிட்டு இருக்காங்க. ஆனா அந்த பேசின எல்லாரையும் மேடை ஏத்தினா அவர்களுக்காக வந்த கூட்டமா விஜய்க்காக வந்த கூட்டமான ஒரு கேள்வி வந்துடும். இப்ப அது ஒரு இடியாப்ப சிக்கல்ல நின்றுட்டு இருக்கு போல இருக்கு. அதனால பெரும்பாலும் என்ன நினைக்கிறாங்கன்னா, யாரையுமே ஏத்த வேணாம், ஒரே ஒற்றை முகமாக vijay மட்டும் காட்டுவோம். vijay காட்டினா விஜய்க்கு இருக்கிற மாஸ் என்ன இருக்கு, விஜய்க்கு என்ன மார்க்கெட் இருக்கு அப்படின்றத இந்த கூட்டத்தின் மூலமா உணர்த்திட்டு அதுக்கப்புறம் படிப்படியா நம்ம எந்த கட்சியில யார் யார் அதிருப்தியில இருக்காங்க, நம்ம யார் யார்கிட்ட பேசிட்டு இருக்கோம், அவங்க எல்லாரையும் நம்ம உள்ள எடுக்கலான்ற மாதிரி ஒரு விஷயங்கள் வந்து போயிட்டு இருக்கு போல இருக்கு. எனிவே எப்படி இருந்தாலும் விஜய்க்கு வந்து சுத்தி இருக்கிறவர்கள் கொடுக்குற ஆலோசனைகள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இல்லாதனால தான் ரொம்ப வீக்கா இருக்கு, படு வீக்கா இருக்கு. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம ஆரம்பிக்கும் போது இத்தனை நேரம் வந்து கரெக்டா கடகடன்னு எல்லா வேலையும் பண்ணியிருந்தாங்கன்னா திட்டமிட்டபடி அவங்க வந்து இருபத்தி மூணு நடத்திருக்க முடியும். எப்படி இருந்தாலும் போலீஸ் வந்து ஒரு கண்டிஷன் போடுவாங்க, அந்த கண்டிஷனுக்கு அப்புறம் நம்ம ஒரு வேலைகள் பார்க்கணுன்றலாம் நிறைய விஷயம் இருக்கு. இது எதையுமே காதுல வாங்காம அவங்க கொடுக்கட்டும், கொடுத்த பிறகு சொல்லட்டும், கொடுத்த பிறகு அவர் சொல்லுவார், கொடுத்த பிறகு இவர் சொல்லுவாரு, ஆனா யார் என்ன சொன்னாலும் தலைவர் தான் சொல்லணும், தலைவர் தான் சொல்லணும்னு சொல்லி மற்றவர்கள் எல்லாருமே அந்த பால் எல்லாம் அவங்க விளையாடாம, அவங்க விளையாடுறதுக்கு வாய்ப்புகள் கொடுத்தா கூட யாரும் விளையாடாம தூக்கி பால் அங்க போட்டுறாங்க. நான் நேற்று வந்து ஒரு ஒரு நிகழ்வுக்காக தான் நான் கிளம்பி வந்து நாமக்கல் வரைக்கும் போக வேண்டியிருந்துச்சு. ஸோ நாமக்கல் போகிற வழியில தான் நான் ஒரு ஒரு சிலரை சந்திக்க வேண்டியிருந்துச்சுங்க. இங்க வந்து நான் வந்து ஒரு டீ கடைக்கு போய் டீ சாப்பிட போனா கூட நம்மளை அடையாளம் கண்டுறாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இன்னொரு விஷயம் என்னன்னா, அவர்கள் வந்து இந்த தவெகவுடைய நிர்வாகிகளா இருக்கிறாங்க. அவங்க சொல்றாங்க, சார் நீ என்ன சார் நீங்க இந்த மாதிரி வந்து தொடர்ந்து எங்களுக்கு எதிராகவே நீங்க பேசிட்டு இருக்கீங்க, நான் எதிராக எந்த விஷயத்தையும் பேசவே இல்லை, உங்களுக்கு தெரியும் இருக்கிறதா சொல்லிட்டு இருக்கேன். இப்ப கூட பாருங்க, ஸ்பாட்டுக்கு வந்து இதுதான் ஸ்பாட்டு, இந்த இடத்துல ஒரு வேலையே நடக்கவே இல்லை அப்படின்னு நம்ம சொன்னோம்னா எங்களுக்கு எதிராக பேசுறீங்கன்னு அர்த்தமாயிடுமா? இன்னைக்கு வரைக்கும் அரசியல் கட்சியாக மாநாடு அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சீங்கன்னா அட்லீஸ்ட் உங்களுக்கான அந்த வேலைகள்ல எவ்வளவு சுணக்கம் இல்லாம நீங்க வந்து வேகம் காட்டுறீங்களோ அப்பதான் உங்களுக்கான அடுத்த கட்ட நகர்வு ஓடுவீங்க. இதை யாராவது ஒருத்தர் சொல்லிட்டே இருக்கணும். கூட இருக்கவங்க போய் அவர்கிட்ட சொல்றதுக்கே பயப்படுறாங்க. எனக்கு நேற்று இரவு வந்து நான் ஒரு ஒரு இடத்துல அந்த இடத்த கரெக்டா சொன்னோம்னா நீங்க யாருன்னு அடையாளம் பண்ணிப்பீங்க, அதனால நான் இந்த சாலையில அதை இந்த அட்டஸ் சென்னையில இருந்து நீங்க வந்து ஆஹ் விழுப்புரம்னு வச்சுங்களேன், விழுப்புரம் உளுந்தூர்பேட்டை வரைக்கும் இதுக்கு இடையில நடக்கிற டோல்கேட்டை தாண்டின உடனே இருக்கிற ஒரு ஒரு சில கடைகள்ல வந்து சில நிர்வாகிகள் இருக்காங்க தவெகவை சேர்ந்த. அவங்கள நேற்று இரவு நான் வந்து சந்திக்கிற மாதிரி சூழ்நிலை. அது வந்து தற்செயலா நடந்துச்சுங்க, இது திட்டமிட்ட விஷயம் எல்லாம் கிடையாது. நான் போய் அங்க காலை நைட் டிராவல் பண்றமே, ஸோ ஓகே நம்ம இறங்கி ஒரு ஏதாவது ஒரு காஃபி சாப்பிடுவோம், ஏன்னா எனக்கு வேற பழக்கம் கிடையாது, அதனால ஒரு காஃபி சாப்பிடுவோம்னு சொல்லி நிப்பாட்டி நைட்ல நம்ம டிராவல் கார் ஓட்டுறமேன்னு சொல்லிட்டு நிறுத்தி அங்க போகும்போது அங்க ஒரு நண்பர் பார்த்துட்டு, சார் உங்களை நான் பார்த்திருக்கேன், நீங்க தானே அப்படின்னு சொல்லி என்னோட பேர் சொல்லி கேட்கிறாரு. அவர் பேசும்போது ஒரு ஆதங்கப்பட்டு சொல்றாரு. என்ன சொல்றாரு தெரியுமா? சார் நாங்க எங்களுடைய பிரச்சனைகளை மேலிடத்துல யார்கிட்ட சொல்றதுன்னு தெரியல, யாருமே எங்ககிட்ட பேச மாட்டாங்க. நான் யார்கிட்ட மூவ் பண்ணாலும் நான் எங்களுடைய குறைகளை சொல்றதுக்கு அங்க ஆளே இல்லை. எங்க போய் எங்க போனாலும் எங்களுக்கு எல்லா கதவும் டோரும் மூட மூடி இருக்கு. யார் திறப்பாங்க, எப்ப திறப்பாங்கன்னு ஒண்ணும் தெரியல. தலைவரை பார்க்கவே முடியல, அவர் நேரடியாக பேச மாட்டேங்கிறாரு. சோ நாங்க ரொம்ப காத்திருக்கிறோம். ஆனா அவர் என்ன சொன்னாலும் செய்யறதுக்கு காத்திருக்கிறோம். என்னைக்கு அந்த மாநாடுன்னு சொன்னாலும் அன்னைக்கு எல்லா வேலையும் செய்யறதுக்கு நான் காத்திருக்கிறோம் அப்படின்னு நான் அட்ட ஸ்டேஜ் நேற்று இரவு போன பல பேரை பார்த்தேன். பல பேரும் இதே கருத்து தான் சொல்றாங்க. அவர்களுக்கு கருத்துக்களை கடத்துவதற்கு, கருத்துக்களை சொல்றதுக்கு, எங்க பிரச்சனை இது இருக்குன்னு சொல்லி பிரச்சனையை சொல்றதுக்கு கூட தலைமையில வந்து சரியா கவனிக்க மாட்டாங்கன்ற ஒரு குறையும் அவர்கள் சொல்றாங்க. இது ரொம்ப வேதனையா இருக்கு. அரசியல் கட்சி எல்லாத்துலயுமே பிரச்சனை இருக்கும். ஆரம்பமே பிரச்சனையா இருந்துச்சுன்னா அதை தான் சொல்றோம். ஆரம்பத்துல இன்னும் நிறைய நீங்க அனுபவத்தை வச்சுக்கிட்டு அடுத்த கட்டத்துக்கு நீங்க வந்து யாரோட ஃபைட் பண்ண போறீங்கன்னு வாங்க. இது வந்து ஓப்பன் டால், யார் வேணா வரலாம், என்ன வேணா பண்ணலாம். ஸோ இப்போ நம்ம வந்து மாநாடு இருபத்தி மூணு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு தெரிஞ்சிருச்சு. அப்போ எப்போ நடக்கும் அப்படின்னா நிச்சயமாக அக்டோபர் மாசத்துல தான் நடக்கும். பதினஞ்சுக்கு மேல மான்சூன் ஸ்டார்ட் ஆயிடுது, மழைக்காலம்னு சொல்றாங்க. மழை வந்துருச்சுன்னா நிச்சயமா இந்த இடத்துல ஒண்ணுமே பண்ண முடியாது. அது ஒரு மிகப்பெரிய சிக்கலா போயிடும். ஒருவேளை அவருடைய திட்டமிட்ட அன்னைக்கு வந்து ம மழையோ அது ஏதாவது இயற்கை சிக்கல் வந்துருச்சுன்னா மாநாடு வந்து பெரும் சொதப்பலா போயிடும். அப்படி எல்லாம் இயற்கை எதுவும் அனுமதிக்காத அளவுக்கு அவங்க நடத்துறதுக்கு திட்டமிட்டாங்கன்னா அவங்களுடைய மாநாட்டினுடைய செல்வாக்கு வெளியில் தெரியும். ஆனால் அந்த செல்வாக்கையே அவங்க சரியா சொல்ல மாட்டேங்கிறாங்கன்னு தான் ஒரு வருத்தமே இருக்கு. முன்னாடி முத முதல்ல இவங்க அப்ளிகேஷன் கொடுக்கும்போது ஒன்றரை லட்சம் பேர் வருவாங்கன்னு சொன்னாங்க. ஒரு ஐயாயிரம் பேருக்கு மாற்றுத்திறனாளிக்கு நாங்கள் வந்து அது நம்ம நிறைய வீடியோல சொல்லியிருக்கிறோம் அதை. அப்புறம் திருப்பி அவங்களே இல்ல இல்ல ஐம்பதாயிரம் தான் வருவாங்கன்றாங்க. ஏன் உங்களுடைய ஒரு அந்த அந்த எண்ணிக்கை கூட நீங்க வந்து குறைச்சிக்கிறீங்கன்னா தெரியல நமக்கு என்ன காரணம்னு. எனிவே ஏதோ ஒண்ணு அவர்களுக்குள்ள ஒரு பெரிய தயக்கம் இருக்கு. அந்த தயக்கம்லாம் போனா மட்டும் தான் பாருங்க, பின்னாடி வந்து ட்ரெயின் போயிட்டு இருக்கா. ஸோ அந்த பக்கம் ட்ரெயின் போயிட்டு இருக்கு, இந்த பக்கம் வந்து உங்களுக்கு வந்து நெடுஞ்சாலை நடுவுல இருக்குங்க. ட்ரெயின் தண்டவாளத்துக்கும் இதற்கும் நடுவுல ஒரு மிகப்பெரிய எம்டி ஸ்பேஸ், காலி ஸ்பேஸ், இவருக்காகவே ஒதுக்கி வச்சிருக்க மாதிரியே இந்த இடம் வந்து ரொம்ப காலியா இருக்கு. பெரிய வேலைலாம் செய்ய வேண்டியதில்லை, ஆனால் இறங்கி சுத்தம் பண்ணணும். இது எப்ப செய்வாங்க என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. இன்னைக்கு வரைக்கும் இந்த இடம் சுத்தமாக்கப்படவில்லைன்னு தான் நமக்கு தெரியுது. வாங்க நம்ம அந்த குச்சி ஒண்ணு நட்டுருக்காங்கல்ல, அது வரைக்கும் உங்களுக்கு போய் காமிக்கிறேன் நான். அதுக்கப்புறம் நம்ம மற்ற விஷயங்கள் என்ன இருக்கிறத பார்க்கலாம். உங்களுக்கு இப்ப நடுவுல பாருங்க, அந்த குச்சி தெரியுதா உங்களுக்கு? இப்ப நான் காமிக்கிறேன் அந்த குச்சி என்னன்ட்டு. இங்க அந்த குச்சி இருக்கு. இந்த குச்சி தான் இவங்களுடைய அந்த இடத்த இங்கதான் வந்து மேடை அமைப்பதற்கான வேலை பார்த்திருக்காங்க போல இருக்கு. ஸோ மேடை அமைப்பதற்கான குச்சி மட்டும் நட்டிருக்காங்க, மார்க்கு. இதை சுத்தி தான் அவங்க மேடை போட போறாங்க. ஆஹ் இது ஃபுல்லாவே காலியா தான் இருக்குங்க கம்ப்ளீட்டா. இப்ப நான் உங்களுக்கு இன்னொன்னையும் காமிக்கிறேன் நான். இங்க பாருங்க, இந்த இடத்துல இருந்து அப்படியே திருப்புனீங்கன்னா கம்ப்ளீட்டா உங்களுக்கு வந்து ஹைவேஸ் அங்க வாகனங்கள் போறதெல்லாம் நம்ம பார்க்க முடியும் கம்ப்ளீட்டா. நல்ல வாகனங்கள் போதா, இது எல்லாமே நேஷனல் ஹைவேஸ், அதை ஒட்டி தான் இருக்கு. ரொம்ப காலியா இருக்கு. அங்க இருந்து நின்று வேடிக்கை பார்த்தா கூட இங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றத ஈஸியா பார்க்க முடியும். ஆஹ் சுத்தமாவே எல்லா இடமும் காலியா தான் இருக்கு. நினை இவங்க நினைச்சாங்கன்னா அவங்க கொடுத்த அந்த நாளுக்குள்ள கரெக்டா இவங்க முடிச்சிருக்க முடியும். ஸோ எனிவே என்ன காரணம்ன்றதெல்லாம் தெரியல, அது அதற்கு காரணமும் புரியல நமக்கு. ஓகே, எனிவே இப்போ இன்னொன்னு காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ இங்க ஒரு சின்ன கட்டடம் மாதிரி இருக்கா, அது வந்து கட்டடம் கிடையாதுங்க, அது வந்து மோட்டார் ரூம். அது பக்கத்துல ஒரு திறந்த வெளி கிணறு இருக்கு. ஸோ திறந்த வெளி கிணறு இருக்கிறதுனால அதையும் அவங்க மேடைக்கு பக்கத்திலே இருக்கு. பெரிய ஆபத்தான ஒரு விஷயம். அதுக்கு இவங்க வந்து நிச்சயமா என்ன பண்ண போறாங்கன்றது தெரியல. ஸோ எதுவா இருந்தாலும் சரியா பண்ணுவாங்கன்னு நினைக்கிறோம். ஏன்னா அதெல்லாம் சேஃப்டி மெஷர்ஸ்லாம் பண்ணிட்டு தானே பண்ணுவாங்க. ஓகே, எனிவே நம்ம இப்போ நான் நான் காமிக்கிறேன் பாருங்க, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். கரெக்டா அந்த ஒரு பில்டிங் இருக்குல்ல, அந்த பில்டிங்க்கு சுத்தி ஒரு மரம்லாம் இருக்கு, செடிலாம் இருக்குல்ல, அந்த இடத்துல ஒரு பெரிய தரை கிணறு இருக்கு, திறந்த வெளி கிணறு. ஒரு ஆபத்தான விஷயமா தான் இருக்கு. அதை சரி பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் என்ன பண்றாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இங்க நம்ம வந்து கரெக்டா அந்த அந்த அவங்க மார்க் பண்ண இடம் இதுதாங்க. அவங்க மார்க் பண்ண இடம் இந்த குச்சி. இப்போ நம்ம வந்து கரெக்டாக அந்த குச்சிக்கிட்ட தான் இருக்கோம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோட்டலாக ஃபுல் வியூ உங்களுக்கு வந்து கம்ப்ளீட்டாக இதுதான் அவங்க தேர்ந்தெடுத்திருக்கிற காலி இடம். கம்ப்ளீட்டாக தெரியுதா உங்களுக்கு? சுற்றி காலியாக தான் இருக்குது, ஒன்றுமே கிடையாது. எண்பத்தி நாலு எண்பத்தஞ்சு ஏக்கர் மொத்தமாக கம்ப்ளீட்டாக இருக்குது. இப்போ திருப்பி நம்ம அந்த அந்த குச்சி அவங்க வச்ச ஸ்பாட்டுக்கு வந்துடுமா? ஓகே நண்பர்களே, இப்போ நம்ம வந்து இந்த ஸ்பாட்லேருந்து ஏன் இந்த ஸ்பாட்டுக்கு வந்தோம் நம்ம அப்படின்னு சொன்னால், நிறைய விஷயத்த நம்ம வந்து பேசிட்டே இருக்கோமா. எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா ஏதோ வாண்டடா நம்ம வந்து அவங்கள டார்கெட் பண்றோம் அப்படின்னு. டார்கெட்லாம் ஒரு விளக்கண்ணியம் கிடையாதுங்க. நம்ம இருக்கிற விஷயத்த சொல்றோம். ரொம்ப நீண்ட காலமாக நம்ம விஜயை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். அவரை வந்து நடிகரா நிறைய பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்ம அரசியலுக்கு வரும்போது கொஞ்சம் தெளிவான விஷயத்தோட வரணும், குழப்பம் இல்லாம வரணும். அவரை சுத்தி இருக்கிறவங்க சரியான நபர்களை கையில வச்சுக்கணும். இந்த இடம் வந்து அரசியல் இடம் யாருக்கு வேணா உண்டுங்க, யார் வேணா வரலாம், யார் வேணா என்ன வேணா பண்ணலாம். ஸோ இவருக்கான இடத்தை இவர் சரியா தக்க வச்சுக்கணும். ஏன்னா இங்க வந்து வெற்றிடம் இருக்குன்னு சொல்றாங்க. ஒரு வெற்றிடமும் ஒண்ணும் கிடையாதுங்க. இங்க யாருக்கும் அரியணை யார் கொடுக்க போறாங்க? மக்கள் தான் கொடுக்க போறாங்க. மக்கள் உங்களை ஏத்துக்கிட்டாங்கன்னா யார் என்ன பண்ண போறாங்க? ஆனா நீங்க எடுக்கிற ஸ்டெப் இருக்குல்ல, அது சரியா இருக்கணும். அதற்காக தான் திரும்ப திரும்ப சொல்லி எப்பவுமே ஜால்ரா அடிச்சுட்டே இருந்தோம்னு வச்சுங்களேன், ஆஹா நீங்க பண்றதுதான் கரெக்ட், நீங்க பண்றதுதான் கரெக்ட்னு சொல்லிட்டு இருந்தோம்னா அவங்க தப்பாவே பண்ணிட்டு இருப்பாங்க. இன்னொருத்தர் இல்லைங்க நீங்க பண்றது தவறு, இது இது சரியா செய்யுங்க அப்படின்னு சொல்லி சுட்டி காட்டுகிற இடத்துல யாராவது இருந்தால் மட்டும்தான் சரியானபடி பாதை வந்து போகும். அதனாலதான் நம்ம திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கோம். மற்றபடி எந்த விதமான விஷயமும் இல்லை. இந்த இடத்துக்கு ஸ்பாட்டுக்கு வந்ததுக்கும் நோக்கம் அதுதானே தவிர வேற ஒண்ணும் இல்லை. மக்களே, இதுதான் வந்து தரை கிணறு நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த தரை கிணறு இதுதான். ஏதோ சும்மா ஏதோ ஒரு தகவல் சொல்றாங்க அப்படிலாம் அங்க ஒண்ணுமே கிடையாது. சேஃப்டி மெஷர்ஸ் இல்ல, எல்லாமே பக்காவா இருக்கு, பாதுகாப்பா இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய கதைலாம் விடுவாங்க. நிறைய விஷயங்கள் வந்து ஜால்ரா அடிக்கிற ஆட்கள் அவங்க நியாயமா பண்ணுவாங்க. இப்ப நீங்க வந்து தவெகவை சேர்ந்தவர்கள் அந்த நிர்வாகிகள் வந்து அவங்க சரியா பண்ணணும்னு நினைச்சா கூட இந்த இணையத்துல சில நபர்கள் இருக்காங்க. அதாவது என்னன்னா, vijay சரியா இருந்தா கூட அவர் வந்து ஆஹ் சரியா இருக்கார், இன்னும் சரியா இருக்கிறார், இன்னும் சரியா இருக்கார், அவருக்கு நம்ம சுட்டி காட்ட வேண்டிய இடத்துல இருக்கவங்க கூட தப்பு தப்பா அவர் கைட் பண்றதுனால தவறான பல விஷயங்கள் ஓடுறதுனாலதான் அந்த மாதிரி சிக்கல் வருது. இங்க பாருங்க, இந்த இந்த தரை கிணறு மிக மோசமான நிலைமையில பாதுகாப்பே இல்லாம இருக்கு. லைட்டா வந்தாலே சறுக்கி உள்ள விழக்கூடிய நிலைமை தான் இருக்கு. இதை சரி செய்தால் மட்டும்தான் இந்த இடத்துல அவங்க எதுவும் பண்ண முடியும். இங்க இருந்து ஒரு இருநூறு மீட்டர்ல அந்த குச்சி இருக்கு. அந்த சிகப்பு கலர் குச்சி வந்து ஒரு இருநூறு மீட்டர்ல இருக்குங்க. அதுதான் நமக்கு ரொம்ப அச்சத்தை ஏற்படுத்துற ஒரு விஷயமா இருக்கு. பட் எனிவே இதெல்லாம் மாத்திருவாங்கன்னு தான் நம்ம நினைக்கிறோம். பார்ப்போம். இது மாநாடு பத்தி பேசுறதுக்காக வந்து ஒண்ணும் கிடையாது. என்ன நடந்துகிட்டு இருக்கு, கரண்ட்ல என்ன இருக்கு, இதுதான் உங்களுக்காக நம்ம தெளிவுபடுத்த. நம்முடைய வாசகர்கள், நம்முடைய வியூவர்ஸ் இருக்காங்கல்ல, உங்களுக்காக ஸ்பாட்ல நின்று நம்ம சொல்லணும்னு சொல்லி தான் வந்திருக்கோம். மற்றபடி வேற ஒண்ணும் இல்ல. பார்க்கலாம் அவர் என்ன தேதி சொல்றாரு, இந்த தேதியில என்னென்ன நடக்குது இங்க அப்படின்றத அடுத்தடுத்து வரக்கூடிய அப்டேட்ல, அடுத்தடுத்து வரக்கூடிய செய்திகளை உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.